Welcome students. இந்த வீடியோவில் நமது சுற்றுச்சூழல், இது வந்து ஆறாம் வகுப்பில் மூன்றாம் பருவ அறிவியல் புக்கில் இந்த பாடம் இருக்குது. இந்த பாடத்துடைய மதிப்பீடு பயிற்சியை பார்க்கலாம். பார்க்கலாமா? பார்க்கலாம். மதிப்பீடு பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். நன்னீர் சூழ்நிலை மண்டலம் எது என கண்டுபிடித்து எழுதுக. பாருங்கள், குளம், ஏரி, நதி இவை அனைத்தும். நீங்கள் வந்து இவை அனைத்துங்கிறதுக்கு ரவுண்ட் பண்ணிடுங்க. உற்பத்தியாளர்கள் எனப்படுபவை பாருங்கள், விலங்குகள், பறவைகள், தாவரங்கள், பாம்புகள். தாவரங்கள் தான் உற்பத்தியாளர்கள், சரியா? உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவு எது அப்படின்னு பார்த்தா நெகிழி, தேங்காய் ஓடு, கண்ணாடி, அலுமினியம். பாருங்கள், தேங்காய் ஓடு, இதுக்கு நீங்கள் ரவுண்ட் பண்ணிடுங்க. அடுத்து காற்றிலும் நீரிலும் ஏற்படக்கூடிய விரும்பத்தகாத மாற்றங்களை இப்படியும் அழைக்கலாம். மறுசுழற்சி, மீண்டும் ப பயன்படுத்தல், மாசுபாடு, பயன்பாட்டை குறைத்தல். பாருங்க, மாசுபாடு, இதுதான் நமக்கு சரியான ஆன்சரு. அடுத்து களைக்கொல்லிகளின் பயன்பாடு டேஸ் மாடு மாசுபாட்டை உருவாக்கும். பாருங்கள், காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, இரைச்சல் மாசுபாடு இவற்றில் எதுவும் இல்லை போட்டிருக்கு. நீர் மாசுபாடு, இதை என்ன செய்யுங்க, எழுதிருங்க. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. தாவரங்களை உண்பவை டேஸ் நிலை நுகர்வோர்கள் ஆகும். வெப்பநிலை, ஒளி மற்றும் காற்று போன்றவை டேஸ் காரணிகள் ஆகும். டேஸ் என்ற நிகழ்வின் மூலம் கழிவுப் பொருட்களிலிருந்து புதிய பொருட்களை உருவாக்கலாம். நீர் மாசுபாடு மனிதருக்கு டேஸ் நோயை உருவாக்குகிறது. த்ரீ ஆர் என்பது பயன்பாட்டை குறைத்தல், டேஸ் மற்றும் மறுசுழற்சி ஆகியவற்றை குறிக்கிறது. இந்த கோடிட்ட இடத்துக்கு நான் வந்து பதில் உங்களுக்கு நோட்டில் எழுதியிருக்கேன், பார்க்கலாம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் வந்து முதல் நிலை. இதில் வந்து நிலை உங்களுக்கு ஏற்கனவே அதில் இருக்குது. பாருங்கள், நிலை இருக்குது. அதனால் முதல் அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் என்ன செய்யுங்க, அதில் எழுதிருங்க. முதல் நிலை உயிரற்ற, மறுசுழற்சி, வயிற்றுப்போக்கு, மீண்டும் பயன்படுத்தல். இந்த ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த கோடிட்ட இடத்துல எழுதிருங்க. பாருங்கள், சரியா அல்லது தவறு என கூறுக. தவறாக இருப்பின் சரியாக எழுதவும். கடல் சூழ்நிலை மண்டலத்துக்கு பசிபிக் பெருங்கடல் ஒரு எடுத்துக்காட்டாகவும் போட்டிருக்கு. இது நமக்கு சரி. பாக்டீரியாக்கள் மற்றும் பூஞ்சைகள் ஆகியன சிதைப்பவைகள் என அழைக்கப்படுகின்றன. இது சரி. மனித கழிவுகளும் விலங்கின கழிவுகளும் உயிரின சிதைவிற்கு உட்படாத கழிவுகளுக்கு எடுத்துக்காட்டாக போட்டிருக்கு. ஆனால் உட்படும், இதை வந்து என்ன செய்யணும், நீங்கள் உட்படும் அப்படின்னு எழுதணும். அளவுக்கு அதிகமாக களைக்கொல்லிகளை பயன்படுத்தினால் ஒலி மாசுபாடு உருவாகும் போட்டிருக்கு. ஒலி மாசுபாடு கிடையாது, நீர் மாசுபாடு. இல்லை, நீர் அப்படின்னு வரணும். அதனால் இந்த ரெண்டும் நமக்கு இப்போதைக்கு தவறு. பள்ளியின் திடக்கழிவு மேலாண்மை விதிகளின்படி கழிவுகளை நாம் இரண்டு வகையாக பிரிக்க வேண்டும் அப்படின்னா இது நமக்கு சரி. சரியா? அடுத்தது பாருங்கள், பொறுத்துக. உயிரின கூறுகள் அப்படின்னா விலங்குகள், சாக்கடை கழிவுகள்னால் நீர் மாசுபாடு, செயற்கை உரங்கள்னா நில மாசுபாடு, பாலைவனம் நிலவாழ் சூழ்நிலை மண்டலம், புகை அப்படின்னா காற்று மாசுபாடு. இப்போ நான் உங்களுக்கு நம்பர் போட்டிருக்கேன், நீங்கள் நேராக என்ன செய்யுங்க, எழுதி பொறுத்துங்க. சரியா? அடுத்து பாருங்க, சரியான வரிசையில் எழுதி உணவுச் சங்கிலியை உருவாக்குக. முயல், கேரட், கழுகு, பாம்பு, மனிதன், பூச்சி, ஆல்கா, மீன். இதை நான் நேராக எழுதியிருக்கேன், பார்க்கலாம்.
பாருங்கள், ஒன்று வந்து கேரட், முயல், பாம்பு, கழுகு, ஆல்கா, பூச்சி, மீன், மனிதன், இந்த மாதிரி எழுதிக்கிடுங்க. அது பாருங்க, மிக குறுகிய விடையளி சூழ்நிலை மண்டலம் வரையறு. பாருங்கள், உயிருள்ள காரணிகளையும் உயிரற்ற காரணிகளையும் ஒன்று சேர்ந்த ஒரு கட்டமைப்பே சூழ்நிலை மண்டலமாகும். இது உங்கள் புக்கில் ஐம்பத்தி ஒன்றாம் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் என்ன செய்யுங்க, கரெக்டாக குறிச்சிருங்க. சரியா? அடுத்து சூழ்நிலை மண்டலத்தின் இரு வகைகள் யாவை? பாருங்கள், இதுவும் ஐம்பத்தி ஒன்றாம் பக்கத்தில் தான் இருக்குது. பாருங்கள், இயற்கை சூழ்நிலை மண்டலம், செயற்கை சூழ்நிலை மண்டலம், இந்த ரெண்டு வகை இருக்குது. நீங்கள் ஒன்றுன்னு போட்டு இயற்கை சூழ்நிலை மண்டலங்க, ரெண்டுன்னு போட்டு செயற்கை சூழ்நிலை மண்டலம், இந்த ரெண்டு தான் விடை. மறுசுழற்சி அடையக்கூடிய பொருட்களில் ஏவேன் இரண்டினை எழுதுக. உங்கள் புக்கில் அறுபத்தி இரண்டாம் பக்கத்தில் பாருங்கள், பழைய துணிகளை காகித தயாரிப்பில் பயன்படுத்தல், சில வகை நெகிழிகளை உருவாக்கி நடைபாதை விரிப்புகள், நெகிழி அட்டைகள், நீர்ப்பாய்ச்சும் குழாய்கள் போன்றவை தயாரித்தல். இதுதான் நமக்கு எடுத்துக்காட்டு. இதை மட்டும் எழுதிருங்க. மாசுபாட்டின் வகைகளை குறிப்பிடுக. பாருங்கள், மாசுபாட்டின் வகைகள் காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, நில மாசுபாடு, ஒலி மாசுபாடு, இந்த நான்கையும் குறிச்சிருங்க. இது வந்து உங்கள் புக்கில் அறுபத்தி அஞ்சாம் பக்கத்தில் இருக்குது. பாருங்கள், நீர்வாழ் உணவுச் சங்கிலிக்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. இது வந்து உங்கள் புக்கில் வந்து ஐம்பத்தி ஐந்தாம் பக்கத்தில் இருக்குது. பாருங்கள், நீர்வாழ் தாவரம், நீர்வாழ் பூச்சி, லார்வா, மீன், இதான் நமக்கு உதாரணம். இதை மட்டும் நீங்கள் என்ன செய்யுங்க, எழுதுங்க. இந்த மாதிரி படம் வரைய முடிஞ்சாலும் வரைஞ்சிக்கலாம். சரியா? அடுத்து மாசுபடுத்திகள் என்றால் என்ன? உங்கள் புக்கில் அறுபத்தி ஐந்தாம் பக்கம் எடுத்துக்கிடுங்க. எந்த பொருட்கள் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை உருவாக்குகின்றனவோ அவை மாசுபடுத்திகள் எனப்படுகின்றன. இது வரைக்கும் எழுதிருங்க. அது பாருங்கள், பின் பின்வருவன உருவாக்கும் மாசுபாடுகள் எழுதுக. ஒலிபெருக்கி என்ன மாசுபாடு, நெகிழி என்ன மாசுபாடு பார்க்கலாம். ஒலிபெருக்கின்னா காற்று மாசுபாடு, நெகிழினா நில மாசுபாடு பார்க்கலாமா? இந்த மாதிரி எழுதிருங்க. குறுகிய விடையில் உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவுகள் என்றால் என்ன? உங்கள் புக்கில் ஐம்பத்தி ஒன்பதாம் பக்கம் எடுத்துக்கிடுங்க. உயிரினை சிதைவுறுதல் அல்லது மட்குதல் என்பது இயற்கை காரணிகளான நீர், ஆக்சிஜன், சூரியனின் புற ஊதா கதிர்கள் மற்றும் நுண்ணுயிர்களால் சிதைவுறும் பொருட்கள் ஆகும். இதுதான் நமக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர். இதுக்கு வந்து இதே சேர்த்து எழுதிருங்க. காய்கறி மற்றும் பழக்கழிவுகள், உணவுக் கழிவுகள் மற்றும் தோட்டக் கழிவுகள் ஆகியவை உயிரின சிதைவுக்கு உள்ளாகும் கழிவுகளாகும். நமக்கு கேள்வி இதான், இதுலேருந்து இது வரைக்கும் தான் எழுதணும். ஆனால் உங்களுக்கு வந்து இது என்றால் என்ன அப்படிங்கிறது கேட்டிருக்கு. இதையும் நீங்கள் சேர்த்து எழுதிக்கலாம். சரியா? நீர் மாசுபாட்டை நான் நாம் எவ்வாறு குறைக்கலாம்? உங்கள் புக்கில் அறுபத்தி ஆறாம் பக்கத்தில் பாருங்கள். மீதமுள்ள எண்ணெய், பழைய மருந்துகளை நீருடன் கல அதாவது கலத்தலை, இப்போ வந்து எண்ணெய் இருக்குது மருந்து இருக்குன்னா நீரோட கலக்கக்கூடாது, அதை தவிர்க்கணும். சரியா? ஏழாம் பக்கத்து அறுபத்தி ஏழாம் பக்கத்தில் பாருங்கள். வயலில் பயிர்கள் வளர்வதற்காக பயன்படுத்தும் பூச்சிக்கொல்லி மற்றும் செயற்கை உரங்கள் அளவை குறைக்க வேண்டும். வீட்டின் கழிவு நீரை வீட்டு தோட்டம் அமைத்து பயன்படுத்தலாம். குளங்கள், ஏரிகள், ஆறுகளில் கழிவுகளை கலப்பதையும் கொட்டுவதையும் தவிர்க்க வேண்டும். எப்பொழுதும் குப்பை தொட்டியை பயன்படுத்த வேண்டும். இந்த நான்கு பாயிண்ட் நீங்கள் என்ன பண்ணுங்க, எழுதிருங்க. பாருங்கள், உணவுச் சங்கிலியின் முக்கியத்துவத்தை எழுதுக. உங்கள் புக்கில் ஐம்பத்தி ஆறாம் பக்கத்தில் பாருங்கள், உணவுச் சங்கிலியின் முக்கியத்துவம். ஒரு சூழ்நிலை மண்டலத்தில் உயிரினங்களுக்கு இடையே உள்ள உணவு உண்ணும் உணவு முறையும் அந்த உயிரினங்கள் எவ்வாறு ஒன்றையொன்று சார்ந்துள்ளன என்பதையும் உணவுச் சங்கிலி விளக்குகிறது. சூழ்நிலை மண்டலத்தில் ஆற்றல் எவ்வாறு ஓர் உயிரினத்திலிருந்து மற்றொரு உயிரினத்திற்கு சுழற்சியாக கடத்தப்படுகிறது என்பதை நாம் புரிந்து அடுத்த பக்கம் எடுத்துக்கிடுங்க. அறுபத்தி ஐம்பத்தி ஏழில் புரிந்து கொள்ள வேண்டும். இது மிகவும் முக்கியமானது. சூழ்நிலை மண்டலத்தின் மாசுபாட்டினால் உணவு சங்கிலியில் உள்ள ஓர் உறுப்பினரிடமிருந்து நச்சுப் பொருட்கள் மற்றும் அவற்றின் தன்மை மற்ற உயிரினங்களுக்கு தொடர்ச்சியாக எவ்வாறு கடத்தப்படுகிறது என்பதையும் அறிந்து கொள்ள உணவுச் சங்கிலி உதவுகிறது. சரியா? இது வரைக்கும் உங்களுக்கு குறிச்சிருங்க. அடுத்து பாருங்க, விரிவான விடைகளில் உயிர்நீர் சிதைவிற்கு உள்ளாகும் கழிவுகளையும் உயிர்நீர் சிதைவிற்கு உள்ளாகாத கழிவுகளையும் வேறுபடுத்துக. உங்கள் புக்கில் ஐம்பத்தி ஒன்பதாம் பக்கம் எடுத்துக்கிடுங்க. காய்கறி மற்றும் பழ கழிவுகள், உணவு கழிவுகள் மற்றும் தோட்ட கழிவுகள் ஆகியவை உயிர்நீர் சிதைவுக்கு உள்ளாகும் கழிவுகளாகும். அறுபதாம் பக்கத்தில் பாருங்கள், நெகிழி பொருட்கள், உலோகங்கள், அலுமினிய கேன்கள் மற்றும் கண்ணாடி பாட்டில்கள் ஆகியவை உயிர்நீர் சிதைவிற்கு உள்ளாகாத கழிவுகளாகும். இதை அங் அந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு கொஸ்டின் ரெண்டு ஆன்சரையும் நீங்கள் என்ன செய்யுங்க, எழுதுங்க. அது மாதிரி இதையும் ஒரு பாயிண்ட் எழுதுங்க. உயிர்நீர் சிதைவுதல் அல்லது மட்குதல் என்பது இயற்கை காரணிகளான நீர், ஆக்சிஜன், சூரியன் புறஊதா கதிர்கள் மற்றும் நுண்ணுயிர்களால் சிதைவுறும் பொருட்களாகும். இதை ஒரு பாயிண்ட் எழுதிக்கிடுங்க. அடுத்து எடுத்துக்காட்டு ஒரு பாயிண்ட் எழுதிக்கிடுங்க. அதே மாதிரி அதே மாதிரி உயிர்நீர் சிதைவுக்கு உள்ளாகாத பொருட்கள் இதை எழுதிக்கிடுங்க. நுண்ணுயிர்கள் மற்றும் இயற்கை காரணிகளால் எளிய மூலக்கூறுகளாக சிதைவுற முடியாத பொருட்கள் உயிர்நீர் சிதைவிற்கு உள்ளாகாத கழிவுகள் அல்லது மட்காத கழிவுகள். இப்படி எழுதி நீங்கள் இது வந்து உதாரணம் தான் எழுதணும். சரியா? அடுத்து ஒலி மாசுபாடு பற்றி குறிப்பு தருக. புக்கில் அறுபத்தி ஏழாம் பக்கம் எடுத்துக்கிடுங்க. ஒலி மாசுபாடு இருக்கா? ஒலி மாசுபாடு சுற்றுப்புறத்தை பாதிக்கிறது. நாம் அனைவரும் அமைதியான அதிக சத்தம் இல்லாத இடத்தில் இருக்கவே விரும்புகிறோம். நம்மில் யாருக்கும் அதிக சத்தம் பிடிப்பதில்லை. சத்தமான இசை, மோட்டார் வாகனங்களிலிருந்து வெளிவரும் இரைச்சல், பட்டாசு வெடிக்கும்போது உருவாகும் இரைச்சல், இயந்திரங்களின் ஓசை போன்றவை இரைச்சலை உருவாக்குகின்றன. தொடர்ந்து வரும் இரைச்சல் நம் தூக்கத்தை கெடுக்கிறது. நம்மை நிம்மதியாகவும் படிக்க விடுவதில்லை. சரியா? நமக்கு வந்து இது விரிவான விடை அப்படிங்கிறதுனால இதை எழுதிக்கிடுங்க. அதிக இரைச்சல், அதிக இரைச்சலோடு வரும் பாடல்கள் போன்றவை நம் காதுகளை பாதிக்கின்றன.
இரைச்சலால் நமக்கு உயர் இரத்த அழுத்தம், மன அழுத்தம் மற்றும் கேட்கும் திறன் பாதிப்பு போன்றவை ஏற்படுகின்றன. இரைச்சல் மாசுபாடு நம்மை சுற்றியுள்ள விலங்குகளுக்கும் குறிப்பாக பறவைகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. கடலுக்கு அடியில் உள்ள திமிங்கலங்கள் கப்பலினால் ஏற்படும் இரைச்சலால் தங்கள் பாதையிலிருந்து திசை மாறுகின்றன. இது வரைக்கும் ஒலி மாசுபாடு என்ன என்ன அதனுடைய இது பார்த்துருக்கோம். இதை எப்படி குறைப்பது அப்படின்னா, மின் கருவிகள் பயன்படாத நிலையில் அணைத்து விடவும், தொலைக்காட்சி மற்றும் மின்னணு கருவிகளின் ஒலி அளவை குறைத்து வைத்து கேட்கலாம். ஓட்டுநர்கள் வாகனங்களின் ஒலிப்பான்களை தேவை ஏற்படும் போது மட்டுமே பயன்படுத்த கேட்டுக்கொள்ளலாம். பட்டாசுகள் வெடிப்பதை தவிர்க்கலாம். பேசலாம், ஆனால் அதிக சத்தம் போட வேண்டாம். இந்த மாதிரி இது வரைக்கும் இந்த பாயிண்ட்டையும் சேர்த்து நீங்கள் எழுதுங்க. இது வந்து பிக் கொஸ்டின் அப்படிங்கிறனால இதை எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள், உயர் சிந்தனை திறன் வினாவிற்கு விடையில் உணவுச் சங்கிலியிலிருந்து ஓர் உயிரினம் நீக்கப்பட்டால் என்னென்ன விளைவுகள் ஏற்படு ஏற்படும். இப்போ பாருங்கள், பார்க்கலாம் விடையை. இப்போ பாருங்கள், தாவரங்கள், மான், புலி, இது வந்து ஒரு உணவுச் சங்கிலி. இதில் வந்து ஏதாவது ஒன்று இல்லைன்னா என்ன நடக்கும் பாருங்கள். காடுகளில் மான்கள் புற்களை உணவாக எடுத்துக்கொள்கின்றன. புலி மான்களை வேட்டையாடி உண்கின்றன. இயற்கையாகவோ அல்லது மனித செயல்களால் மான்கள் வேட்டையாடி கொல்லப்பட்டால் அதன் எண்ணிக்கை குறைய வாய்ப்புள்ளது. இதனால் புலிகளுக்கு தேவையான உணவு தட்டுப்பாடு ஏற்படுகிறது. இதனால் புலிகள் எண்ணிக்கை குறையலாம். மேலும் உணவுக்காக மனிதனையும் தாக்க நேரிடலாம். இப்போ பாருங்கள், மான் குறைஞ்சிட்டுனா இது குறையும், இல்லைன்னா மற்ற வேறு விலங்குகளை அடிக்க பார்க்கும். அப்போ நம்ம மனிதர்கள் அவங்கள என்ன செய்யும்? இதுதான் தீமைகள். சரியா? பாருங்கள், கழிவுகளுக்கும் டெங்கு மற்றும் மலேரியா போன்ற ஆபத்தான நோய்களுக்கும் இடையே உள்ள தொடர்பினை விளக்குக. பாருங்கள், ஏடிஸ் ஏஜிப்டி வகை கொசுக்கள் டெங்கு காய்ச்சலையும் பெண் அன்பிலிஸ் வகை கொசுக்கள் மலேரியா நோயையும் பரப்புகின்றன. இவை மனிதனால் உண்டான நீர் தொட்டிகள், மேல்நிலை தொட்டிகள், குளிர்விப்பான் அடியிலுள்ள நீர்த்தட்டு போன்றவற்றில் பெருகின்றன. மேலும் தூக்கி வீசப்பட்ட தேங்காய் ஓடுகள், பிளாஸ்டிக் கிண்ணங்கள், டயர்கள் போன்றவற்றிலும் மழைநீர் தேங்கியிருந்தால் இனப்பெருக்கம் செய்து அதிக அளவு பெருக்கமடைகின்றன. எனவே திறந்த வெளியில் கொட்டப்பட்ட கழிவுகள் கொசுக்கள் உற்பத்திக்கு பெரிதும் உதவுவதாலும் தீமை விளைவிக்கும் வைரஸ் பாக்டீரியாக்களை உருவாக்குவதாலும் பரப்புவதாலும் குப்பைகளை திறந்த வெளியில் எரிச்சக்கூடாது, கொட்டக்கூடாது. இன்றைய காலகட்டத்தில் கழிவுகள் மிக அதிகமாகி ஆபத்தான டெங்கு, பன்றி காய்ச்சல், சிக்கன்குனியா போன்ற நோய்கள் அதிகம் பரவி தீங்கு விளைவிப்பதை நாம் எல்லோரும் அறிவோம். சரியா? அதனால் இந்த மாதிரி நம்ம நினச்சக்கூடாது, குப்பைகளை கொட்டக்கூடாது. சரியா? படத்தை பார்த்து பின்வரும் வினாக்களுக்கு விடைகள். அதில் ஒரு படம் இருக்குது பாருங்கள். இது என்னென்னா ஒரு குப்பை கொடை, ஒரு குப்பை கொட்டுற இடம். அதில் வந்து எரிஞ்சுது, தீ எரிஞ்சிட்ருக்கு, புகை வெளியேறுது. பாருங்கள் என்ன நடக்கும்னு. இப்படத்திலிருந்து நீ அறியும் நிகழ்வு எது விளக்குக. பாருங்கள், மேற்காட்டிய படத்தில் பல வகையான கழிவுகள் ஒன்றாக திறந்த வெளியில் கொட்டப்பட்டுள்ளது. திறந்தவெளி குப்பையில் தீ தீ பற்றி எரிகிறது. இதனால் நெகிழி பைகள், பைப்புகள், காலணிகள் போன்றவை எரிந்து ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய புகை மற்றும் நச்சுப் பொருட்களை சூழ்நிலை மண்டலத்தில் சேர்த்து அதை மாசுபடுத்தும். வேதிப்பொருட்கள் கலந்த காற்றை உயிரினங்கள் சுவாசிக்கின்றன. குப்பைகள் எரிவதால் உருவாகும் சாம்பல் துகள்கள் நிலத்தை மாசுபடுத்துகின்றன. மழை பெய்யும் போது சில அபாயகரமான நச்சுகள் நீருடன் கலந்து நிலத்துக்குள் செல்கின்றன, நிலத்தடி நீருடன் கலக்கின்றன.
நெகிழிப்பைகள் மழைநீரை நிலத்துக்கு அடியில் செல்ல விடாமல் தடுக்கின்றன. இதனால் சிறிய குட்டைகளில் உள்ள நீரில் நெகிழி கிண்ணங்கள், டயர்கள் போன்றவற்றில் கொசுக்கள் உற்பத்தியாகி டெங்கு மற்றும் மலேரியா நோய்களை பரப்புகின்றன. இவ்வாறு திறந்த வெளியில் குப்பை பல்வேறு விதங்களில் சூழ்நிலை பாதிப்பை ஏற்படுத்துகிறது. சரியா? இதுதான் இதுக்குரிய ஆன்சரு. இப்போ பார்க்கலாம் குப்பை குழிகள் நிகழும் மாசுபாடுகள். இதில் என்னென்ன மாசுபாடு ஏற்படுது அப்படின்னா பாருங்கள், காற்று மாசுபாடு, நில மாசுபாடு, நீர் மாசுபாடு, இந்த மூன்று மாசுபாடும் என்ன செய்து ஏற்படுது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த பாடத்தை இந்த வீடியோவில் முடிச்சிட்டோம். அடுத்த பாடத்தில் சந்திக்கலாமா? Thank you.